வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கடலுக்கு போக போகிறோம். ஆமாம், ஒரு ரூபாய்க்கு உழைக்கல. மழை வேற விழுது பாருங்க, மேகம் வேற இருட்டா இருக்கு. மக்களே, மழை விழுது, என்ன தெரியல. தரகுளத்துல இவ்வளவுக்குள்ள பாடு இல்லாம போக நினைச்சே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம ஏஆர் போட்டில் ஒரு ரூபாய்க்கு உழைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் உழைக்கவே இல்லை. நம்ம டிரைவர் போவோம், வண்டியோட போயிருக்கா பார்த்துக்கோங்க. அதை வர அப்படியே கடலுக்கு அவுத்துட்டு போக வேண்டியோம். இந்த இந்த இதுங்களே நம்ம போயிட்டு தூத்துக்குடி திருவிழாவுக்கு ஒரு உரமா மீன் பிடிச்சி வந்தால் மட்டும்தான் திருவிழா கொண்டாட முடியும் பார்த்துக்கோங்க. உங்கள் தருவை மீனவன் கண்டிப்பாக எல்லா வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. போட்டுக்கு போய் வீடியோஸ் வரேன். பாய். நான் இப்போ கடலுக்கு போகிறத காமிக்க. சாதாரண காற்று கிடையாது, சரியான புயல் ஃப்ரெண்ட்ஸ். ஊரே காட்டில் பார்த்துக்கோங்க, காற்றை பாருங்க. ஏ ஐயோ, வாட்சி எப்படி பிடிக்கி. எப்படி.